தானா இடும்பு செய் மோகினி இடாகினி தரித்த வேதாள பூதம் சர்வ சூன்யமும் அங்கிரி யினாலுதறி தடிந்த சந்தோட முறவே கோனாகி மகவானும் வானாள வானாடர் குலவு சிறை மீள அட்ட குலகிரிகள் அசுரர் கிளை பொடியாக வெஞ்சிரைகள் கொட்டி எட்டிக் கூவுமாம் மாநாகம் அக் கருகு மானுடையன் நிறுத்தமிடு மாதேவன் நற் குருபரன் வானீரம் அவனி யழல் காலாய் நவக்கிரகம் வாழ்நாள் அனைத்தும் அவனாம் சேனாபதித் தலைவன் வேதா வினை சிறைசெய் தேவாதி கட்கரசுகள் ஏனால மைக்கடலின் மீனானவட்கு இனியன் சேவல் திருத்து வசமே. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவலோட மகிமையை சொல்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்மளுடைய சிவபெருமானை சொல்லிடுவாங்க. சிவபெருமான் என்னென்ன பண்ணியிருப்பாரு? சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கழுத்துல வாசுகி பாம்பு போட்டிருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கண்கள் உடையவர், அதாவது அவரை தான் நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருநடம் புரிபவர். இப்போ வந்து அறிவியல்ல கூட பார்த்தீங்கன்னா ஆட்டம் பத்தி சொல்லும்போது நடராஜர் ஆடிக்கிட்டே இருக்காரு, அதாவது காட் பார்ட்டிகல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காட் பார்ட்டிகல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த ஆடுறது நின்றுச்சுன்னா உலகமே நின்று போயிடும். அந்த காட் பார்ட்டிகல் இந்த சின்ன அணுவுல இருந்து பிரபஞ்சம் வரைக்கும் பரவி இருக்கு. அதுதான் நம்ம நடராஜர் இங்க அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி நடராஜருடைய மகனாகிய நம்மளுடைய முருகன். முருகன் யாரு? முருகன் வந்து தலைவர். என்ன தலைவர் அப்படின்னு பார்த்தா சேனாதிபதி தலைவர். அதாவது இந்த இந்திரன் வந்து சிறை பிடிச்சிட்டாங்க. அப்போ வந்து முருகன் தான் வந்து சேனாதிபதியா போய் அந்த இந்திரனை மீட்டார். இல்லைன்னா அந்த அசுரன் வந்து இந்திரனை போட்டு தள்ளியிருப்பார் இல்லைங்களா? அப்பேற்பட்ட நம்மளுடைய முருகன் பிரம்மதேவனை சிறையிட்டுட்டார். ஓம்ன்ற பிரணவம் தெரியாதட்டு பிரம்மதேவனை சிறையிட்டுட்டார். பிரம்மதேவனை சிறை பிடிக்க முடியும்னா அப்ப நம்முடைய இறைவன் முருகனால எல்லா வித விதியையும் மாற்ற முடியும் அப்படின்றத இந்த பாட்டோட பொருள். அப்பேற்பட்ட இனிமையான முருகன், அவரால் முடியாதது எதுவுமே இல்லை. அடுத்தது மச்சாதாவரம் எடுத்த நாராயணர். அவருக்கு ரொம்ப, நம்மளுடைய நாராயணருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான மருமகன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம வள்ளி வந்து வள்ளிய தாயார் யாரு? மகாலட்சுமி விஷ்ணுவோட மகள் அப்படின்னு பார்த்தோம். அதனால முருகன் வந்து விஷ்ணுவோட மருமகன் ஆயிடுவார். அப்பேற்பட்ட முருகன், இத்தனை இத்தனை ஸ்டேட்டஸ் முருகனுக்கு. இப்படி இருக்கிற முருகன் கும்பிட்டோம்னா அவங்க தாய் தந்தையரான சிவன், பார்வதி, அப்புறம் மருமகன், அதாவது மருமகன் இவர் நம்மளுடைய முருகன் மருமகன் அப்படின்னா நாராயணர், மகாலட்சுமி இவங்களுடைய பரிபூர்ண அருள் நம்மளுக்கு முருகனை கும்பிட்டாலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து முருகன் இருக்கார் இல்லைங்களா, நம்ம வேண்டணுன்ற அவசியம் இல்லையா முருகன் கிட்ட. இப்போ நீங்க முருகரை கும்பிட ஆரம்பிச்சிட்டிங்கனாலே முருகருடைய சேவல் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை சுத்திங்க நிறைய நெகட்டிவ் இருக்கு உலகத்துல, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த நெகட்டிவை நம்மளுக்கு தெரியாமையும் இருக்கும், தெரிஞ்சும் இருக்கும். தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு 100 இருக்குன்னா அதுல ஏதோ 1 2 அப்படி தெரியும்.
மற்ற 98ம் நமக்கு தெரியாது. இப்போ மற்றவங்க நம்மளை பற்றி ஒரு தீய எண்ணம் வச்சிருப்பாங்க, ஆனால் நம்மக்கிட்ட இனிமையாக பேசுவாங்க, நம்மளுக்கு கொடுப்பாங்க ஏதாவது பரிசு பொருள் கூட. அதெல்லாம் இருக்கும்போது நமக்கு தெரியாது அவங்க மனசுல என்ன வச்சுட்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய தீய எண்ணங்களால் வரும் நம்மளுடைய அந்த பேட் வைப்ரேஷனை கூட முருகன் பக்தர்களுக்கு வரவிட மாட்டார் முருகர் அப்படின்றத இங்க சொல்றாங்க. இங்க அடுத்தது வந்து இந்த வகைகள் பத்தி சொல்லுவாங்க. தீய சக்தி வகைகள்னா மோகினி, டாகினி, பேய், பூதம், சூனியம் இவைகள்லாம் வந்துச்சுன்னா நீங்க இந்த முருகனுடைய சேவல் என்ன பண்ணிடுமா, எட்டி உதைச்சிடுமா. அந்த கொடியே வந்து எட்டி உதைச்சிடுமா. அந்த கொடியை பார்த்தாலே இந்த அத்தனையும் பயந்து ஓடிவிடும் அப்படின்ற இந்த பாட்டுல சொல்றாங்க. இந்த சேவலோட சிறகு அப்படி அசைச்சாலே வந்து அந்த அசைக்கும் போது ஒரு காத்து வரும் பார்த்தீங்களா, சேவல் அசைக்கும் போது ஒரு காத்து, அந்த காத்து வரும்போதே அத்தனை தீய சக்தியும் பறந்து ஓடும், எகிரிக்கிட்டு ஓடி போயிடும் வீட்டை விட்டு, நம்ம விட்டு, நம்மளுடைய குடும்பத்தை விட்டு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.